இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது விதவையை யார் திருமணம் செய்து கொள்கிறார்கள், எந்த கிரகம் அமைந்தால் அவர்களுக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை அமைகிறது என்பதை ஜோதிட விதி. இது பொதுவான விதி. அவரவர் ஜாதகம் ஏற்றால் போல் மாறுதலும் இருக்கும். குரு பார்த்தாலும் இதிலிருந்து மாறுதல் உண்டாகும் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த விதியை நாம் பார்ப்போம். எந்த லக்னக்காரர்கள் இருந்தாலும் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி லக்னத்திலிருந்து பாருங்கள். ஏழாம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருந்தால், லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருந்தால் இவர்கள் விதவைக்கு வாழ்வு கொடுப்பார்கள், விதவையை திருமணம் செய்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான விதி. இப்படி இருந்தால் இது மாதிரியாக நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நல்லதே நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு சுய ஜாதகத்தை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக ராசி கட்டத்தை பார்த்து இது போன்ற அமைப்பு செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்துக்கு இருக்கிறதா என்பதை பார்த்து அதை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஜோதிடரையும் அணுகியும் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு தீர்வு ஏதேனும் உள்ளதா அல்லது குரு பார்வை போன்றவை பார்க்கிறதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.